இந்திய படையினர் புலிகளுடன் யுத்தம் புரிந்து கொண்டிருந்த காலப்பகுதிகளில் இந்திய படையின் நடவடிக்கைகள் அனைத்தும் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியினாலேயே நெறிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்திய படையின் நடவடிக்கைகள் அனைத்தும் எவ்வாறு நெறிப்படுத்தப்பட்டன என்பது பற்றி இந்திய படைகளின் உயரதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் திபிந்தர் சிங் தனது I P K F in Sri Lanka என்கின்ற புத்தகத்தில் விவரிக்கின்றார். களமுனைகளில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த ஒவ்வொரு பிரிகேட் படையணியும் டிவிஷன் தலைமையகத்தினால் நெறிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. அந்த டிவிஷன் தலைமையகங்கள் சென்னையில் இருந்த I P K F O F C head quarters, பூனேயில் இருந்த ஜி கியூ சதர்ன் கமாண்ட் அதாவது தென்பிராந்திய இராணுவ தலைமையகம் மற்றும் புதுடில்லியில் இருந்த ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் அதாவது இந்திய இராணுவ தலைமையகம் என்பனவற்றில் இருந்து உத்தரவுகளை பெற்றுச் செயற்பட்டன. புதுடில்லியில் இருந்த அரசியல் வட்டாரங்களும் இராணுவ தலைமையகத்துடன் இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருந்தது. உள்விவகார அமைச்சர், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர், அமைச்சரவை செயலாளர், முப்படை தளபதிகளின் உதவியாளர்கள், ரோ என்ஐபி போன்றவற்றின் பொறுப்பாளர்கள், தகவல் அதிகாரிகள் போன்றவர்களுடன் முக்கியமாக பிரதம மந்திரியின் அலுவலகம் எமது நடவடிக்கைகள் தொடர்பான நெறிப்படுத்தல்களில் நேரடியாக அங்கம் வகித்தன. ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் இரண்டு தடவைகள் இவர்கள் கூடி ஆராய்ந்து இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பான முடிவுகளை எடுப்பார்கள். இலங்கையில் இந்திய இராணுவம் அடுத்ததாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான பணிப்புரைகளையும் வழங்குவார்கள். எமது நடவடிக்கைகள் தொடர்பான பத்திரிகையாளர் மாநாடுகளை இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சின் இணைச் செயலாளர் திரு பார்த்தசாரதி நடத்தி வந்தார். அவரது அந்த நடவடிக்கைகள் எமக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தன. இவ்வாறு லெப்டினன்ட் ஜெனரல் திபிந்தர் சிங் இந்திய படை தொடர்பாக எழுதியிருந்த I P K F in Sri Lanka என்கின்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். களமுனையில் நடைபெற்ற அனைத்து விவரங்களும் உயர்மட்டம் வரை உடனடியாகவே அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்தன. அந்த உயர்மட்டம் என்பது இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் நேரடி நெறிப்படுத்தலில் செயற்பட்டுக் கொண்டிருந்த ஒரு குழு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் ஈழமண்ணில் இந்திய படையினரின் நடவடிக்கைகள் அனைத்துமே இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியினாலேயே நேரடியாக நெறிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன.
புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு ஒரு பாடம் படிப்பித்தே ஆக வேண்டும் என்ற வெறி இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியிடம் இருந்ததாக அப்பொழுது அவருடன் நெருங்கி பழகிய பலர் பின்னாட்களில் தெரிவித்திருந்தார்கள். இந்தியாவின் ஆட்சி பொறுப்பை புதிதாக ஏற்றிருந்த ராஜீவ்காந்தி ஒரு கௌரவம் மிக்க புரட்சித் தலைவராக உலகில் வலம் வர ஆரம்பித்திருந்த அந்த காலகட்டத்தில் இந்திய இராணுவம் விடுதலை புலிகளிடம் மரண அடி வாங்குவது அவருக்கு பாரிய ஒரு கௌரவ பிரச்சனையாகவே இருந்தது. அவர் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் செய்து கொண்டிருந்த சர்வதேச புகழ் வாய்ந்த ஒப்பந்தத்தை புலிகள் ஏற்கவில்லை என்பது அவரால் ஜீரணித்துக் கொள்ள முடியாத ஒன்றாகவே இருந்தது. இலங்கையில் அமைதி திரும்ப பாடுபட்ட ராஜீவ்காந்தியின் பெயர் அமைதிக்கான அடுத்த நோபல் பரிசுக்கு சிபாரிசு செய்யப்பட வேண்டும் என்று இந்திய பத்திரிகைகள் கட்டம் கட்டி செய்திகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கையில் புலிகள் அவருக்கு ஒத்துழைக்காதது ராஜீவ்காந்தியை கோபத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றிருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ராஜீவ் ஆட்சிக்கட்டில் ஏறி அமர்ந்தவுடன் ஸ்வீடனில் உள்ள போஃபஸ் ஆயுத கம்பெனி போன்ற பாரிய ஆயுத கம்பெனிகளிடம் இருந்து நவீன ஆயுதங்களை கொள்வனவு செய்து இந்தியாவை வல்லரசு ஸ்தானத்திற்கு கொண்டு செல்வதாக கூறிக்கொண்டிருந்த போது இலங்கையில் ஒரு சிறு போராளி குழுக்களிடம் இந்திய படை மரண அடி வாங்கிக் கொண்டிருப்பது ராஜீவ்காந்திக்கு மிகுந்த அவமானமாக இருந்தது. முக்கியமாக பாகிஸ்தான், சீனா போன்ற எதிரி நாடுகளை தனது இராணுவ பலத்தை கொண்டு இனிமேல் மிரட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது பற்றியும் அவருக்கு கவலையாக இருந்தது. இவைகள் அனைத்திற்கும் காரணமான புலிகளை பழி தீர்க்க வேண்டும் என்ற வெறியில் இந்திய படை என்ன செய்தாவது புலிகளை ஒழித்து விட வேண்டும் என்ற உத்தரவை இந்திய இராணுவத்திற்கு ராஜீவ்காந்தி வழங்கியிருந்தார். மிக முக்கியமாக புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களை சுட்டுக் கொல்லும்படியான உத்தரவை ராஜீவ்காந்தி பிறப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி இலங்கை வந்த இந்திய படையின் தளபதியான மேஜர் ஜெனரல் ஹரிக்ரத் சிங் பின்னாட்களில் வெளிப்படுத்தியிருந்தார். மேஜர் ஜெனரல் ஹரிக்ரத் சிங் ஓய்வு பெற்றதன் பின்னர் தனது இலங்கை யுத்த அனுபவத்தை இன்டர்வென்ஷன் இன் ஸ்ரீலங்கா என்ற தலைப்பிலான தனது புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி, அதாவது புலிகளுக்கும் இந்திய படையினருக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பமாவதற்கு சுமார் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னர் பிரபாகரன் அவர்களை சுட்டுக் கொல்லும்படியான உத்தரவை ராஜீவ்காந்தி இலங்கைக்கான இந்திய படை தளபதிகளுக்கு பிறப்பித்ததாகவும் அந்த உத்தரவு தனக்கு கிடைக்கப்பெற்றதாகவும் அவர் தனது புத்தகத்தில் எழுதியிருந்தார்.
பேச்சுவார்த்தைக்காக பிரபாகரனை பலாலி தளத்திற்கு அழைத்துவிட்டு அங்கு வைத்து அவரை சுட்டுக் கொல்லும்படி படைத்துறை தலைமையூடாக ராஜீவ்காந்தி உத்தரவு பிறப்பித்திருந்ததாக ஹரிகிரத் சிங் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைக்கென்று வெள்ளைக்கொடியுடன் வருகின்ற ஒருவரை முதுகில் சுடுவது ஒரு இராணுவ வீரனுக்கு அழகல்ல என்று கூறி அந்த உத்தரவை நிறைவேற்றத்தான் மறுத்துவிட்டதாகவும் அவர் தனது புத்தகத்தில் தெரிவித்திருந்தார். பின்னர் அதே உத்தரவு இலங்கைக்கான இந்திய தூதுவர் ஜி என் தீட்சித்தூடாகவும் தனக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தனது புத்தகத்தில் தெரிவிக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இலங்கைக்கான இந்திய தூதரகத்தில் இருந்து இந்திய அரசாங்கத்திற்கு ஜே என் தீட்சித் எழுதியிருந்த கடிதத்தில் அமைதி காக்கும் படை வழங்கப்பட்ட இலக்கை முடிப்பதற்கு தயாராக இல்லை என்று எழுதியிருந்ததாகவும் மேஜர் ஜெனரல் ஹரிகிரத் சிங் தனது அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். புலிகளிடம் தமக்கு ஏற்பட்டிருந்த ஆரம்ப கட்ட தோல்விகளுக்கு பொதுமக்களின் உயிரிழப்புகள் பற்றி இந்திய படைகள் அதிகம் கவலைப்பட்டதை காரணமென்று இந்திய படை அதிகாரிகள் சப்பை கட்டு கட்டியதற்கு புலிகளின் தலைவர் மீது ராஜீவ்காந்தி கொண்டிருந்த கடும் கோபம் ஒரு காரணம் என்றாலும், என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை, பொதுமக்கள் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, புலிகளை வெற்றி கொண்டு விட வேண்டும், அதுவும் உடனடியாக அதனை செய்ய வேண்டும் என்று ராஜீவ்காந்தி உத்தரவு பிறப்பித்ததே பிரதான காரணம் என்று இந்திய படையில் அங்கம் வகித்த பல்வேறு இராணுவ அதிகாரிகளும் பின்னாட்களில் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஈழத்தமிழர்களை கொல்வதற்கு ராஜீவ்காந்தி உத்தரவு பிறப்பித்தார். ராஜீவ்காந்தி இட்ட உத்தரவுகளை ஈழத்தில் நின்ற இந்திய இராணுவத்தினர் கடைபிடித்தார்கள். ஈழத்தமிழர்கள் மீது இந்திய படையினர் பாலியல் வல்லுறவுகளை புரிந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி தனது காதுகளையும் கண்களையும் இறுக மூடிக்கொண்டார். ஈழத்தமிழருக்கு எதிரான இந்திய துரோகங்கள் புதிய உருவில் மிக மோசமான முறையில் தொடர்ந்தன. அந்த துரோகங்களின் அத்தியாயங்களை தொடர்ந்து வருகின்ற அவலங்களின் அத்தியாயங்கள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.